வந்தருள்வா சக்திய பகவதிய தற்காக்க வேணுமம்மா.
அருள்வா அதிய அனுமோ
நடை கொண்டால் அம்பால நாவதில குடியிருப்பா.
யாழே இருப்பா ஐயோ
ஊய்க்காட்டு சுடல தெய்வம் உள்ளத்தில குடியிருப்பா.
இருப்பா
ஏ கெங்கை கொண்டான் சுடல தெய்வம், கெங்கை கொண்டான் ஏய சிந்தையில குடியிருப்பா.
ஐயோ சொடலை ஐயா இருப்பா. ஏன் சிந்தையில கொடியிருப்பாயே
ஏ தெற்பையில பிறந்தவள் சீதையவ வளதம ஏ செல்ல பிள்ளதவகரு என் சிரசில் வந்த அருள் புரிவா.
அழேயா பதமாக நவகருப்பா புரிவோ அம்மா எசகி அம்மா வருவாய் அம்மோ எனக்கருள வருவாய் அம்மாயே
எந்த ஆய இசக்கியம்மோ, எந்த ஆய ஏ எனக்கருள வேணும் அம்மோ. ஏ அம்பிகைய சகியாத்தா அருள் புரிய வேணும் அம்மா.
அம்மா அம்மோ
எந்த ஆய நீலி அம்மோ எனக்கருள வருவாயாத்தா.
அம்மா அம்மோ எல்லாம் புரிவா கதைகளெல்லாம் அல்புரிவோ அம்மா வருவாயா அம்மா அம்மா எசகி அம்மா வருவாய் அம்மா.
ஏ மறந்திருந்த கதைகள் எல்லாம் என் மனதில் வர அருள் புரிவா. தெரியாத கதைகள் தெரியும்படி அருள் புரியும். எந்த ஆய நீலி அம்மோ எனக்கருள வருவயம். ஏ எந்த ஆய இசக்கியாத்தா, எந்த ஆய ஏ எனக்கருள வருவயம்மா. என எடறிய எழுத்தறிய
எழுத்தறிவே
ஏ ஏட்டின் வகை நானறிய
அறிவ நான் அறிவே
நான் ஏடறிய நாளை தன்னே
இல்லை நாளை தன்னில்
என்ன எழுத வைத்தார் அம்மா அப்பா.
அம்மா அப்பா ஏன் படிப்பறிவ
நாம் பாடறிய படிப்பறிய ஏ படிப்பின் வகை நானறிய
நான் அறிவே
நாம் பாடறிய நாளை தன்னே
நாளை தன்னில்
என்ன படைக்க வைத்தாரம்மா அப்பா.
அப்பா அம்மா அப்பா
வில்லிசை அறியாத நாளை தன்னில் என்னே விஜயம் செய்தார் எங்கூருவான்.
நாளை தன்னில் எங்கோருவோ
நான் அண்ணன் உன்னை மறந்துட்டாலும்
ஆளும் மறந்திட்டாலோ
எந்த அண்ணாவிய மறப்பதில்லை.
இல்ல மறப்பதில்லை
நான் சோறு உன்னை மறந்துட்டாலும் சொல்லி தந்த குருநாதரை மறப்பதில்லை.
யாரும் மறந்திட்டாலோ இல்ல மறப்பதில்லை
ஐயனே நெஞ்சொரு நாள் மறந்தாலும் எந்த நினை ஒரு நாள் மறப்பதில்லை.
ஆலோ பதில்லை
ஐயனே நான் ஒரு நாள் மறந்தாலும் எந்த நான் ஒரு நாள் மறப்பதில்லை.
வந்தாலோ பதில்லையா
எனக்கு சொல்லி தந்த குருநாத ஐயனை யாரு என்று பார்த்தோமானா ஐயனை சீமை எங்கும் எழுகடலாம் ஏ தென்காசி முக்கடலாம் ஐயனை சீமையெல்லாம் ஜாதி பெற்ற ஏ சீவநல்லூர் நகரில் வாழும் அயன மாநிலமுங்கே பெற்ற அயன மண்டலங்கள் புகழ் படைத்த அண்ணாவி மாடசுவாமி புலவர் வாதம்.
ஆத தோமானா கடலோ கடலா ஏற்ற வாழோ ஏற்ற படைத்த புலவர் வாதம் மாடசாமி புலவர் வாதம்.
அயனே தெண்டல் தவிழ்ந்தாடும் அயனே தென்காசி மாவட்டத்தில் ஏ தேனிருந்து தேன் சொரியும் அயனை இனி இருந்து இசையாட்டும் ஏ மயிலிருந்து சிறகுணர்த்தும் அயனே பாருலகஞ்சாதி பெற்ற அயன பண்பொழி மாநகரில் வாழும் என ஆடாத தெய்வங்களை ஏ ஆட வைத்து பார்த்தவர் தான் ஐயனை பேசாத தெய்வங்களை ஐயனை பேச வைத்து பார்த்தவர் தான்.
ஓ தில் ஆடோ ஆவோ ஏற்ற வாழோ எங்கள பார்த்தவர்தான் எங்கள
ஏ கல்லாக இருந்த வேடம் அங்க கண்ணுருட்டி பார்த்துடுமா ஐயனே மண்ணாக இருந்த வேடம் அங்க மண்டைய தாண்டிடுமோ ஏ மாநிலமுங்கே அதிபெற்ற ஐயன மண்டலங்கள் புகழ் படைத்த அந்த மாரியோட நாமம் பெற்ற அம்மா மாரியம்மா புலவர் பாதம்.
பார்த்தவர்தான். ஆடோ ஐயோ வீடோ அம்மா படைத்த அவர் வாதம்.
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையில் எனக்கு சொல்லித்தந்த என் குருநாதர் துலுக்கர்பட்டி கிராமத்தில் பேரும் புகழுமாக விளங்கக்கூடிய நாடெல்லாம் கேதி பெற்ற இசக்கியம்மன் திருவாலயத்தில் என் அங்கே இருக்க அகிலாண்ட ஈஸ்வரி முப்பந்தலத்தாளுடைய திருவாலயத்தில் எனக்கு இன்னைக்கு சீரும் சிறப்புமாக எங்கள் அம்மா மாரியம்மாள் அம்மா வந்து எனக்கு இன்னைக்கு அரங்கேற்ற விழா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமாண்ணே. சரி. ஆமா. சரி. ஆலயத்தில். ஆமா. ஆலயத்தில். சரி. ஆமா. சரி. ஆமாண்ணே.
இந்த சிறப்பான வேலையில் எந்த கோயிலாக ஆலயமாக இருந்தாலும் சாஸ்தா முதல்ல வந்து பிறக்கணும் இல்லையா?
ஆமோ. ஆமா. ஆமா. மொத மொத ஆமாண்ணே.
சாஸ்தா ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் இல்ல, நம்மெல்லாம் அம்மைக்கும் அப்பனுக்கும் வந்து பிறந்த மானிட மனுக்கள்.
ஆமா.
சாஸ்தா ஐயனுக்கும் ஐயனாக பிறந்தவர் இல்ல.
ஆமாண்ணே.
எந்த ஆலயமாக இருந்தாலும் முதல்ல சாஸ்தா வந்து பிறக்கணும்ல.
ஆமா, சாஸ்தாவுக்கு தான் நம்ம கதை படிக்கணும்.
அதனால் முதல்ல சாஸ்தாவை பிறக்க செய்து இந்த அரங்கேற்ற விழாவில் ஒரு சாஸ்தாவை பிறக்க செய்யணும்.
ஆமா. செய்து என்ன ஆமையா.
பாதி மதி மால் மழுவோம்
ஆமோ.
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமையா.
பார்வதியை மனம் புரிந்த
ஆமா.
ஆதிசிவனின் மோகமது கலிதமாக
ஆமோ.
அச்சுதன் எம்பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் இரகரத்தினால் அந்த
ஏந்த
சோதி மணி விளக்கு ஒளிவு போல்
ஆமா மண்ணே.
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்க தோன்றி
ஆமா.
மேதினில் அரிக்கும் சிவனுக்குமாக
ஆமா ஆமா சாமி.
ஐயனுக்கும் மையனாக என் ஹரிகர புத்திர தர்ம ஞான சாஸ்தா வந்து பிறந்த விவரத்தை இனி விரித்து சொல்வோம்.
ஆமா. ஆ
தாராகிய பொண்ணு வெள்ளி கைலாசத்தில், ஐயோ கைலாசத்தில்
ஆசத்திலே
அங்கே தார்க்க சிவமாளுங்கள
கொலுவிருந்தார்.
ஏனே ஆதி வெள்ளி என்னுங்கை
கைலாசத்திலே
அங்கே அரணோடு பார்வதியும் வேற
கொலுவிருந்தார்.
ஐயனே சத்தியலோகம் என்னும்
பாட்டேனத்தில்
அங்கே சதிர்முகன் சரஸ்வதியும்
கொலுவிருந்தா
ஏ சந்திரலோகம் என்னும்
பாட்டேனத்தில்
அங்கே சதிர்முகன் சரஸ்வதியும்
கொலுவிருந்தா
ஏ இந்திரலோகம் என்னும்
பாட்டேனத்தில்
அங்கே இந்திரன் இந்திராணியும்
கொலுவிருந்தா
ஏ வளரும் வைகுண்ட
தலமாதில
வளரும் வைகுண்ட
தலமாதிலே
மாயம் பச்சை மலைச்சமையங்கள
கொலுவிருந்தா.
என 33 கோடி
தேவீர்களா
அங்க 48,000 கோடி
ரிஷிமார்களோ
ஏ அகதீசரோடு
ஒடே புலதீஸ்வரா
அங்கு அட்டதிக்கு பாலர்களும்.
கொலுவீருந்தா.